மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் Jeevan care centre.
CTC Premier League.
இந்த
CTC Premier League.
CTC Premier League.
CTC League. Cinema Tamil cinema அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை மிக பெருசாக நடத்திட்டு இருந்தார். இப்போது எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸை சேர்த்து ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
கிரிக்கெட் பாலை விட இது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு வந்துருக்கோம் எல்லாரும்.
பரிசு முக்கியம் கிடையாது, ஆனால் போட்டி முக்கியம்.
ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இருக்குது. ஏன்னா நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் இருக்காங்க, ஆக்டர்ஸ் இருக்காங்க.
ஆக்சுவலாக ரொம்ப இம்ப்ரெசிவான விஷயம். ஒரே நாளில் லீகை நடத்தி ஒரு 8 டீமை கூப்பிட்டு பிரித்து பண்ணுறாரு.
இதில் நான் வந்து இந்த சிடிசி டீமில் வந்து விளையாடுறேன். வேடிக்கை பார்க்க வந்தேன், விளையாட சொன்னாங்க.
ஆக்சுவலாக என்னை விளையாட கூப்பிடுவீங்கன்னு நினச்சேன், கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
டோர்னமெண்ட் வந்து இந்த வருஷத்தோடு நிற்காம அது ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஒரு ஐபிஎல் லெவலுக்கு வரணுன்றதை நான் விஷ் பண்ணிக்கிறேன்.
CTC Premier League CTC presents Mr. Riyaz. இந்த அருமையான ஒரு டைம் அண்ட் இந்த அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த மிஸ்டர் ரியாஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பெரிய கைத்தட்டல் கொடுத்து ஒரு சில வார்த்தைகளை பேச சொல்லிடலாம். Sir please.
இந்த டேர்மில் வந்து ஒரு 2 வருஷமாக நாங்கள் ரெகுலராக விளையாடிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படியே ஒரு ஐடியா வந்தது, இதை அப்படியே ஏன் டோர்னமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அப்படி பிளான் பண்ணது தான் இது. ஃபுல்லாக கிட்டத்தட்ட இதில் விளையாடுற 8 டீமில் இருக்கிற எல்லாருமே எனக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சவங்க தான். ஸோ அதனால் தெரிஞ்சவங்களோட விளையாடும் போது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ அது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். Let's see.
நானும் ஒரு கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னு சொல்லிக்கிறேன், முன்னாள் கிரிக்கெட் பிளேயர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் இங்கே வந்து பேட்டை கையில் எடுத்தேன். அது நானும் உங்களோட சேர்ந்து விளையாடணும் போல் ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு. ஸோ இந்த சிடிசி இந்த ஸ்போர்ட்ஸ் இதை தொடங்கி வைக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா ரியாஸ் என்னோட சகோதரர் மாதிரி இந்த கோழி பண்ணை செல்லத்துறையில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காப்புல. ஸோ இந்த படம் வெளியில் வந்தால் அவருக்கு ஒரு ஒரு ஒளி மிகுந்த ஒரு பாதை வந்து உருவாகும். அவர் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த நடிகராக வலம் வருவார். இந்த இந்த கிரிக்கெட்டு தான் இதை பற்றி கேள்வி இப்போ பற்றி நாங்கள் கேட்டோம். நாங்கள்லாம் வந்து காலையில் 6 மணிக்கு கிரவுண்டுக்கு போய் அதிகபட்சம் சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு பறவை மாதிரி வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நீங்கள் சாயந்தரம் கிரவுண்டுக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக ஆடுவீங்கன்னு தம்பி சொன்னாப்புல. சரி, காலம் மாறின பிறகு எல்லாமே கொஞ்சம் மாறுதுன்னு நினைக்கிறேன் நான். உலகத்தில் வந்து ரொம்ப முக்கியமானது ஸ்போர்ட்ஸை விட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தான். அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு, அந்த எனர்ஜியோட இந்த போட்டியில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கிறணும்னு கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், என்னையை பொறுத்த மட்டும் நான் வாழ்க்கையில் கொள்கையாக வச்சுருக்கிறது, நமக்கு பரிசு முக்கியம் கிடையாது, ஆனால் போட்டி முக்கியம். போட்டியை நம்ம எப்பயுமே வாழ்க்கையில் விட்டுறக்கூடாது. ஏன்னா கையில் வாழ் இருக்கிற வரைக்கும் தான் ஒரு வீரன் உயிரோடு இருக்க முடியும். அது மாதிரி கையில் நம்ம பேட்டை எப்பயுமே வச்சுக்கிட்டு எப்பயுமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஒரு நண்பர்களாக இருக்கிறதுக்கு இந்த கிரிக்கெட் மேட்ச் உங்கள் எல்லாருக்கும் உதவும் நான் நம்புகிறேன். எல்லோருக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
ரியாஸ் நேற்று சொன்னாப்புல ஒரு பிளேயராக கூப்பிட்டுக்குப்பா அப்படின்னா முடியாது சார், அதுக்கெலாம் வந்து டெய்லியும் வரணும் அண்டு நேம் கொடுத்தாச்சு அப்படின்னாரு. பட் இங்கே வந்து பார்த்தா இது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு மாரியே இருக்குது. ஏன்னா நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆக்டர்ஸ் இருக்காங்க. பட் அந்த ஒரு விளையாடுறப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்மளுடைய பர்சனலாக நம்மளுடைய கெரியருக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து கன்டினியூ பண்ணுங்கள். Thank you.
Seenu Ramasamy sir, please come on the stage sir. அந்த ஸ்பான்சர்ஸ்க்கான ஒரு அவார்ட் மட்டும் நம்ம கொடுத்துடலாம்.
Sir thank you sir, thank you Seenu sir, thank you Raviyar sir. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப thank you sir. <laughs> Let start.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Amruth Kalam. CTC Premier League Riyaz Hussain cinema Tamil cinema அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை மிக பெருசாக நடத்திட்டு இருந்தார். இப்போது எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸை சேர்த்து ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் எங்கள் team Chennai super stars, so அந்த டீம் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஒரு 8 டீம் ஆடுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ வேலையை தாண்டி விளையாட்டில் வந்து எல்லாருமே இணையிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஸோ அதனால் ஒரு செம்ம மேட்சுக்கான காத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் டீமும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you all and love you.
Hey hi, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஆக்டர் முரளி ராதாகிருஷ்ணன். கிரிக்கெட் விளையாடுறது நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பிடிச்ச விஷயத்தை பண்ணுறதுக்கு என்றைக்குமே நம்ம தயங்கக்கூடாது. அந்த மாதிரி தான் வந்து நம்ம ரியாஸ் பாயும். So Riyaz the person who is innovated இன்னைக்கு CTC premier league வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 8 டீம் இருக்காங்க. இந்த 8 டீமுமே அவரோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்டு பண்ணுற ஒரு முயற்சிக்கு, ஒரு அழகான ஒரு நிகழ்வுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து அதுக்கு அழகுபடுத்துறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். I wish இந்த டோர்னமெண்ட் வந்து இந்த வருஷத்தோட நிற்காம அது ஒரு 10 வருஷம் 5 வருஷம் ஒரு IPL லெவலுக்கு வரணுன்றதை நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் பெஸ்ட் விஷஸ் எல்லா டீமுக்கும் வாழ்த்துக்கள். நாங்களும் ராயல் சேலஞ்சர்ஸ் சென்னை டீம்லோட இறங்குறோம். And all the best.
வணக்கம், நான் Sathya NJ, costume designer actor. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலக்கல் சினிமாக்கு நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஏன்னா ப்ராப்பர் கிரிக்கெட் பால் ஆடிட்டு டென்னிஸ் பாலுங்கிறது ரொம்ப ஃபன்னான ஒரு விஷயம். லைக் ஃபன் மீன்ஸ் ஜாலியாக ஆடக்கூடிய ஒரு கேமு. ஆனால் ரொம்ப கிரிக்கெட் பாலை விட இது ரொம்ப கஷ்டமான விஷயம். சிடிசி ரியாஸ் பாய்க்கு நான் பெரிய ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். சாதாரண விஷயம் இல்லை. So thank you so much. நானும் இதை கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
என் பேர் வந்து விஸ்வா. நான் வந்து டான்ஸ் கொரியோகிராஃபராக இருக்கேன். நம்ம வந்து த பாய்ஸ் டீமில் இருக்கோம். கேப்டனாக இருக்கேன் நான். நம்ம இந்த சிடிசி பாக்ஸ் கிரிக்கெட்டில் வந்து வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் கலக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மீதி இருக்க 7 டீமே வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச கிரிக்கெட் டீமுன்றனால ஜாலியாக ஒரு ஃபன்னாக போக போகிறோம். பட் போட்டி பார்ப்போம். Love you so much.
Hi, என் பேர் வத்சன், மெட்ராஸ் ஸ்பார்டன்ஸ் டீமோட கேப்டன். இன்னைக்கு ரியாஸ் வந்துட்டு சிடிசி லீக்னு ஒன்று நடத்துகிறாரு. ஆக்சுவலாக ரொம்ப இம்ப்ரெசிவான விஷயம். ஒரே நாளில் லீகை நடத்தி ஒரு 8 டீமை கூப்பிட்டு பிரித்து பண்ணுறாரு. ஸோ ஹோப் எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம் நம்புகிறேன். Thank you so much. எங்கள் டீமோட முக்கியமான மெம்பர் ஒருத்தர் இங்கே நின்றுட்டு இருக்காரு. அவர் அடுத்தது பேசுவார். Thank you.
Hi everyone. இது ஃபஸ்ட் டோர்னமெண்ட் எங்களுக்கு. தெரியல, பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் எப்படி வின் பண்ணுறோம் என்னென்னு பார்ப்போம். Thank you.
So batsman வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிடலாம். செகண்ட் இன்னிங்ஸ். ஒரு ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஒரு தன்னோட முதல் பால்லே ஒரு சூப்பரான சிக்ஸ் அடிச்சு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
வணக்கம். இது வந்து சிடிசி பிரீமியர் லீக் அப்படின்னு ஒரு டோர்னமெண்ட்டு. இது வந்து டென்னிஸ் பால் கிரிக்கெட்டு டர்ஃபில் நடக்குது. இதில் நான் வந்து இந்த சிடிசி டீமில் வந்து விளையாடுறேன். வேடிக்கை பார்க்க வந்தேன், விளையாட சொன்னாங்க. எங்கள் டீம் வந்து இப்போது ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிருக்கு. ஸோ அதை கொண்டாடிட்டு அடுத்த மேட்சுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். நான் வினோத் சாகர், ஆக்டர். நாங்கள் சிடிசி டீமோட பிளேயர்ஸ். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட team captain Riyaz and man of the match Ranjith.
இவர் வந்து நம்ம சிடிசி டீமோட ஸ்டார் பேட்ஸ்மேன். வந்து கிட்டத்தட்ட 26 பாலுக்கு 50 ரன் அடிச்சு man of the match, not out.
Not out வேற. ஆமாம், not out.
Thank you.
ஆமாம், அவருக்கு வாழ்த்துக்கள். சீரப்படிக்கிறார்,
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எங்கள் அண்ணன் ஓப்பனிங் இறக்கி விட்டார் முதல்ல. அதனால தான் நான் வந்து இந்த 50 அடிக்க முடிஞ்சது.
இறங்கி விளாண்டாரு.
எல்லாரும் நல்லா ஸ்பீடாக ஆடினதுனால ரொம்ப ஸ்கோர் சீக்கிரமாக அடித்து வின் பண்ண முடிஞ்சது.
Hi, good evening. Thank you CTC media. ஒரு மாதம் கழிச்சு திருப்பி என் க்ரூவோட நான் இணையிறேன். உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆக்சுவலாக என்னை விளாட கூப்பிடுவீங்கன்னு நினச்சேன், கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்த படத்தை பற்றி டீட்டெயில்ஸு டைரக்டர் சொல்லுவார்.
ஃபேமிலி படம். எங்கள் க்ரூ. ஸோ ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் நாங்கள் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஆடியோ லான்ச்சோட உங்களை நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம்.
டைரக்டரோட பேர் திருமாறன் உதய் கார்த்திக். அடுத்தது எங்கள் ப்ரொடியூசருக்கு தரேன்.
யூகே கிரியேஷன் சார்பாக ஃபேமிலி படம், டைட்டிலே ஃபேமிலி படம் தான், நல்லா வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் மந்தில் ரிலீஸ் டேட் பிளான் பண்ணுறோம். உங்களுடைய விஷஸ் வேணும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்திபன். ஃபேமிலி படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்கேன். படம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களை எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
மீண்டும் ஒரு ரன் அவுட்டை தவற விட்டுட்டாங்க ஸ்பார்டன். முதல் பந்து அகலப்பந்து. ஆடார் ஆடார், அருமையான ஒரு கேட்ச்.